நம்மட வாழ்க்கையில நம்ம அன்றாடம் சொல்லுகிற பொய்ய கொஞ்சம் எழுதி பாருங்க, உண்மைய கொஞ்சம் எழுதி பாருங்க. மாப்பிள்ளை ஆயிரம் ரூபாய் காசு தருவார். எங்க வா, நேத்து தானே வா உங்கள்ட்ட ஆயிரம் ரூபாய் தந்தேன். ஓ, உங்களுக்கு என்ன, நீங்க வீட்டை விட்டு வெளியில போறா நாங்க படுற பாடு உங்களுக்கு தெரியுமா? கொச்சு கடை விலை தெரியுமா? வெங்காயத்துல விலை தெரியுமா? தேங்காவோட விலை தெரியுமா? ஆயிரம் ரூபாய் காசு என்னத்துக்கு காணும்? அவர் தந்த ஆயிரம் ரூபாய் காசுல அப்படியே மல்லார்ந்து ஒரு ஐநூறு ரூபாய் தூக்கி பொம்பளைகள்கிட்ட எப்பயும் நல்ல லாச்சொன்றைக்கும் கள்ள லாச்சொன்றைக்கும் அதுல கீழே வச்சுட்டுருவாங்க. அது யாருக்கும் தெரியாது. அதுக்கு இந்த ஐநூறு ரூபாய்க்கு சொல்ற பொய் ஐயாயிரம் ரூபாய்க்கு சொல்ற மாதிரி. அவர் கேட்டா என்னதான் செய்ய போறாரு, இன்னொரு ஐநூறு ரூபாய் தந்துட்டு போறாரு. பயத்துல இந்த ஐநூறு ரூபாயோட சேர்த்து காலா காலம் பதுக்கி வச்சதெல்லாம் போயிடுமோ என்பதற்காக நம்ம அடுக்கடுக்கான பொய்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உண்மை என்பது நன்மையாகும், நன்மை என்பது சுவர்க்கத்துக்கு கொண்டு போகும், பொய் என்பது பாவமாகும், பாவம் என்பது மனிதனை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். யோசிச்சு பாருங்க, பிள்ளை கிட்ட போய் சொல்றோம், பாப்பா கிட்ட போய் சொல்றோம், உம்மா கிட்ட போய் சொல்றோம், தாத்தாட்ட போய் சொல்றோம். அது பாவம் என்றே பாக்குற இல்ல. நம்ம உம்மாட விட்ட போயிட்டு வந்திருப்பா, எங்க காணல நீங்க? சும்மா எங்க பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். சொல்லுங்க, உம்மா கிட்ட போனு சொல்லுங்க. எங்க நீங்க போன் அடிச்ச ஆன்சர் இல்ல. அல்லா போன் கிச்சன்ல இருந்து நான் முன்னுக்கு இருந்தேன், கோல் வார தெரியும், எங்கன்னு கேட்டா மாட்டிக்குவோம், அதனால போய் சொல்லாம பாத்துக்குவோம் என்றே இருந்துகிட்டு அதுக்கு ஒரு போய் கிச்சன்ல போன் முன்னுக்கு நான் நீங்க எடுத்த விலங்கல்ல. இப்படி ஆயிரம் பொய் நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் சர்வ சாதாரணமாக நடைபெறுகிறது. இதெல்லாம் சர்வ சாதாரணமானது என்று நினைக்காதங்க. நம்மட வாழ்க்கைய நாசமாக்கி நம்மளை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குகிற மிகப்பெரிய பாவம் என்பதை மறந்துவிடக் கூடாது.